வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் பார்த்தோம்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை நடக்கிற நாட்டுக்கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. நம்ம சந்தை கொங்கணாபுரம் சந்தை வந்து பார்த்திங்கன்னா கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் நாட்டுக்கோழி வரத்து வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம கொங்கணாபுரம் சந்தையோட நாட்டுக்கோழி சந்தை, ஆட்டு சந்தை, சேவல் சந்தை வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வார வாரம் எடுக்கணுங்க. நம்ம யூடியூப் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா சேவலோட நாட்டுக்கோழி ரொம்ப அதிகமாக வந்துச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருவாடை கோழி, எல்லாம் பெருஞ்சாதி கோழியாகவே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிங்க உயிரிடை வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க கிலோ. வெடவெல்லாம் வந்து நானூறு நானூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. எப்படின்னா ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோக்குள்ளே ரெண்டு கிலோக்குள்ளே இருந்துச்சுன்னா ஒரு நானூறு, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது இது மாதிரி எடுத்துக்கிறாங்க. ரெண்டு கிலோவுக்கு மேலே ஒரு ரெண்டரை கிலோ, மூணு கிலோ, மூன்றரை கிலோ சைஸில் வெடை வருது இல்லைங்களா, அதை பொட்டை கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா நானூறு, நானூற்றம்பது இது மாதிரி சைஸில் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு, ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட போயிட்டுருக்குதுங்க. ஒரு ரெண்டு கிலோக்குள்ளே. ரெண்டு கிலோவுக்கு மேலே அந்த மூணு கிலோ நாலு கிலோ சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விளையாட்டுக்கு பயன்படுத்துகிற சேவல்லாம் பார்த்திங்கன்னா சரியாக பரவலாமல் இருக்கிற சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடைக்காக போட்டுறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு, அறுநூற்றி இருபது, அறுநூற்றி முப்பது அந்த மாதிரி விலையில கூட எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி தாங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி பெருவடை கோழியாகவே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விலை சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிங்க ஆறுநூறுவா சொல்லுவாங்க. விடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானூறு, நானூற்றம்பது இது மாதிரி போயிட்டுருக்கு. இது மாதிரி பொட்டை கோழிலாம் வேணும் இல்லை சேவல்லாம் வேணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. ஒரு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ, இருபது கிலோ, முப்பது கிலோ, ஐம்பது கிலோ கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சேவல் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வந்து நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு அதிக அளவில் வார வாரம் வந்துட்டு இருக்குது. இந்த கோழி தேவைப்படுற நண்பர்கள் வியாபாரிகளாகட்டும், இல்லை கசாப்பு கடை, இல்லை கறிக்காக வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்லா தரமான ஒரிஜினல் நாட்டுக்கோழியை பார்த்து எடுத்துக்கலாங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு காகம் இருக்குது, வள்ளுவர், மயில், இது மாதிரி சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. பட்டாவல் இருக்குது, பெரிய சேவலும் இருக்குது. ஒரு மூணு கிலோ நாலு கிலோ இது மாதிரி சேவலும் கூட இருக்குதுங்க. இது மாதிரி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு, நானூற்றம்பது, நானூற்றி எழுபது, நானூற்றி எண்பது, ஐநூறு, ஐநூற்றம்பது, ஆறுநூறு, மேக்ஸிமம் அறநூறு வரைக்கும் கூட போயிட்டுருக்குது. பெரிய சேவல் ஒரு மூன்றரை கிலோ நாலு கிலோ சேவல் தான் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா விடையாகவே தாங்க இருக்குது. இல்லை ரெண்டு வருஷம் சேவல் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாவத்து குஞ்சுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் வியாபாரி கொண்டு வந்தார். அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பல்காக இதுங்க எடுத்துக்கிட்டாங்க வியாபாரிங்க.
இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டா சைஸில் வேணும்னா கூட நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ சைஸில் பொட்டை வேணும், இல்லை சேவல் வேணும், ஒரு கிலோ சேவலுக்குள்ளே கூட வேணும் அப்படின்னா கூட நம்ம பார்த்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ மூணு கிலோ நாலு கிலோ சைஸில் தான் இருக்குது சேவல். இதெல்லாம் விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவலுங்க. சரியாக பரவாயில்லாத சேவல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடைக்காகவே கொடுத்துறாங்க. உயிர் எடைக்காக பாருங்கள். இதெல்லாம் காகமும் இருக்குது, பூதி இது மாதிரி பார்த்திங்கன்னா செங்கருப்பு இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருக்குது. விடையும் இருக்குதுங்க, பட்டா சைஸ்லேயுமே இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் இது மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க. குறைஞ்ச விலையில வந்து இதுவும் பாருங்கள், நல்ல தரமான பொட்டையாகவே நிறையா இருக்குது. சேவலுமே இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிங்க இப்போ வியாபாரிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துறாங்க. காட்டுக்காரரும் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சேவல், மூணு சேவல், ஒரு பொட்டை, ரெண்டு பொட்டை இது மாதிரி கூட நிறையா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி வேணுங்கன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சலோட இப்போ சேவல் தான் நிறையா வந்துருந்துச்சுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொட்டையும் நிறையா வந்துருந்தது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க, பொட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்தால் ரெண்டு கம்மியாக வாங்கலாமான்னு. நம்ம பிடிச்சா நம்ம ரேட்டு கூட பேசி கம்மியாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலந்தே இருக்குதுங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கருஞ்சேவை கரும்பொட்டையாகவே இருக்குதுங்க. அந்த சேலை வந்து பார்த்தீங்கன்னா சேவலுமே இருக்குதுங்க.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் கலர் கலராக நல்லாவே இருக்குது.
இது மாதிரி வந்து இது மாதிரி கோசெல்லாம் வேணுங்கன்னா கூட நல்லாயிருக்கும்.
கலர் எல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள பொட்டைன்னு சொல்லியிருந்தாரு.
இந்த விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோ, நாலு கிலோ, நாலரை கிலோ, இது அஞ்சு கிலோ இது மாதிரி சைஸில் கூட சேவல் இருக்குங்க.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஆறு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை விடுற ஸ்டேஜில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொட்டை நல்லா வந்து லைனேஜ் உள்ள சேவலாம் வாங்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இறங்குங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்துக்கு இடம் இல்லைங்க. இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கறிக்காக பொட்டையெல்லாம் கொடுத்துட்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் அந்த கொண்டு வந்தவர். அவருங்க அவர் மாதிரி கூட நிறையா பார்த்து நீங்கள் வேணுங்கிற ரொம்ப இது மாதிரிலாம் ஒரு வாரம் வந்தோம்னா இது மாதிரி கூட நம்ம பார்த்து சேவலாம் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜ் உள்ள பொட்டை சேவலாகவே இருக்குது. இது மாதிரிலாம் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஏன்னா நம்ம வளர்த்துங்கிற போது பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரிகிட்ட எடுக்கிறதோட காட்டுக்காரர் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா உண்மையை சொல்லிடுவாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோ, நாலு கிலோவில் இருக்குங்க சேவல்.
காட்டுக்காரெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது நோவு இருக்குது, இது நோவு இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோச்ச சேவல்.
ஏன்னா வியாபாரிகிட்ட நம்ம வந்து அதை எதிர்பார்க்க முடியாது.
கறி நல்லாயிருக்கும். கறி பர்பஸ்க்காக வாங்கிட்டோம்னா கறி நல்லாயிருக்கும்.
ஏன்னா அவங்க வியாபார நோக்கத்தோட பண்ணுறதுனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணால் போதுங்கிற நோக்கத்தோடு தான் விற்பாங்க.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா தீவனம் கொடுத்து நல்லா வச்சுருப்பாங்க.
அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு எப்போ வாங்கினாலும் சரிங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா வியாபாரியோட கோழி தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கினா பெஸ்ட்டுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரகம் எப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்களும் சொல்லிடுவாங்க. வியாபாரிங்கும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா வியாபார நோக்கத்தோடு தான் பார்ப்பாங்க. எப்படியோ வந்து நம்ம சேல் பண்ணால் போதுங்கிற மாதிரி சேல் நம்ம தள்ளி விட்ருவாங்க. இது நல்லா லைனேஜும்பாங்க, அப்புறம் நல்லா பொட்டம்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நாட்டுக்கோழிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், அருமையான சேவலாமே இருக்குது. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கு போகிற மாதிரி தான் ஆகும். ஏன்னா இது விளையாட்டு பயன்படுத்த முடியாது.
அது வருமா நாலு? சேவல் தேவைப்படுதுண்ணா. ஏதோ பத்தஞ்சு லாபம் வச்சு கூட கொடுங்க. ஏ ஒரு இந்த பார்த்து கேட்கலாம்டா. கோழி நாலு கிலோ வேணும், ரெண்டரை கிலோ மூணு கிலோ கூட கேட்க. கொஞ்சம் மூன்றரை கிலோ இருந்தா இருக்க மாட்டாங்க.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு வந்து போமா.
வந்து பாருங்க, உனக்கு ஆகலைன்னா நான் உன்னை கூப்பிடவே மாட்டேன். கோழி பார்த்தா கோழி விற்கிற மாதிரி இருக்குது. சும்மா எப்படி வேணாலும் கொடுங்க. ஏழு பத்து ரூபா.